உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று. இந்த வான் காற்றூடாக உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் மோகன். இந்த வான் காற்றூடாக ஒரு கவிதை. இந்த கவிதை எழுதியவர் சுவிஸில் இருந்த ரூபி அவர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்லுகின்றேன். வாருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். கவிதை நாளை செய்வோம். ஆக்கம் சுவிஸில் இருந்து ரூபி. முயற்சி எடுக்க வேணும் என்றிருந்தேன், நாளை செய்வோம் என்றிருந்தேன். அலுவல்கள் முடிந்திட வேணும் என்றிருந்தேன், நாளை செய்வோம் என்றிருந்தேன். உதவி செய்ய மனம் இருந்தது, நாளை செய்வோம் என்றிருந்தேன். தர்மம் செய்ய விருப்பம் இருந்தது, நாளை செய்வோம் என்றிருந்தேன். ஞாபகம் வந்த நேரத்தில் போதும் நாளை செய்வோம் என்றிருந்தேன். வாய்ப்புகள் வர காத்திருந்தேன். நாளை வாரேன் என்று சொல்லி சென்றது. அதிர்ஷ்டம் கிடைக்க ஏங்கி நின்றேன். அது உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி சென்றது. நாளை நாளை என்றிருந்தேன். திறமை கூட முடமாய் போனது அன்று. இன்றைய செயல் நாளைய வெற்றி. முயற்சி எடுக்க வேணும் என்றிருந்தேன், நாளை செய்வோம் என்றிருந்தேன். அலுவல்கள் முடித்திட வேணும் என்றிருந்தேன், நாளை செய்வோம் என்றிருந்தேன். உதவி செய்ய மனம் இருந்தது, நாளை செய்வோம் என்றிருந்தேன். தர்மம் செய்ய விருப்பம் இருந்தது, நாளை செய்வோம் என்றிருந்தேன். ஞாபகம் வந்த நேரத்தின் போதும் நாளை செய்வோம் என்றிருந்தேன். வாய்ப்புகள் வர காத்திருந்தேன். நாளை வாரேன் என்று சொல்லி சென்றது. அதிர்ஷ்டம் கிடைக்க ஏங்கி நின்றேன். அது உனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி சென்றது. நாளை நாளை என்றிருந்தேன். திறமை கூட முடமாய் போனது அன்று. இன்றைய செயல் நாளைய வெற்றி. அற்புதம், அற்புதமான கவிதை ரூபி அவர்களே. இந்த கவிதையை எழுதி அனுப்பியவர் சுவிஸில் இருந்து ரூபி அவர்கள். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அடுத்த கவிதையில் உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் உங்களிடமிருந்து இப்போது விடைபெற்று, மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்து விடைபெற்று நான் விடைபெறுகின்றேன். பிரிவோம், சந்திப்போம் மீண்டும் அடுத்த கவிதையில். இது ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? மானம் பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா? உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.